மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் பகுதியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் முதலாம் ஆண்டு சண்டியாக நடைபெற உள்ளது. அதை பற்றி தண்டபாணி சிவாச்சாரியார் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
ஓம் நம பார்வதீபதையே ஹர மகாதேவாம். நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த எல்லாம் வல்ல இறை அன்பர்களே, கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் வெள்ளலூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்கோவிலில் முதலாம் ஆண்டு நவசண்டியாக பெருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கரிகால சோழனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம் ஸ்ரீ பேச்சியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்திலே கடந்த கடந்த வருடம் ஒன்பதாம் தேதி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவானது நமது ஆலயத்திலே வருகிற முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று நவசண்டியாக பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே பக்தோடி பெருமக்கள் அனைவரும் இந்த யாகத்திலே பங்கு பெற்று எல்லாம் வல்ல அன்னையினர்களுக்கு பாத்திரமாகும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுமாராக இரண்டாயிரம் பேருக்கு குறைவில்லாமல் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிய உள்ளார்கள். மற்றும் ஆன்மீக பக்தோடி பெருநண்பர்கள் அனைவரும் இந்த யாகத்திலே பங்கு பெற உள்ளார்கள். ஆகவே அனைத்து பக்தோடி பெருமக்களும் இந்த யா நவசண்டி யாகத்திலே பங்கு பெற்று எல்லாம் வல்ல அன்னையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.